இன்னமும் மனுஷன் உங்களுக்கு தெரியுமே, இப்ப 10-20 வருஷமா நடக்குது. காலை சேர்த்தாம கண்ணு போடுதா இல்லையா? மாடு காலை சேர்த்துறது இல்லை, ஊசி குத்துறோம் கண்ணு போடுது, குதிரையும் போடுது. இப்ப இதுல மனுஷன் போட போறோம், ஊசி குத்தணும். இன்னும் அதை விட இன்னொன்னு வரப்போகுது. ஆணு வேண்டாம் பொண்ணு வேண்டாம். அந்த ஆம்பளையோட இந்திரியம் ஒரு பொட்டு, பொம்பளையோட இந்திரியம் ஒரு பொட்டு, இது ரெண்டையும் கொண்டு போய் கொடுத்துட்டா அவன் அங்க ரெண்டையும் கலக்கி சரி பண்ணி கியா கியான்னு குழந்தை கத்துறாப்புல பண்றோம். டெஸ்ட் பேபின்னு கண்டுபிடிச்சாச்சு. இப்போ குழந்தையும் பிறக்குது. ஆம்பளை எங்கேயோ இருப்பான் அமெரிக்காவில், பொம்பளை எங்கேயோ இருப்பாங்க இந்தியாவில். ரெண்டு பேரும் இங்கிலீஷை வாங்கிட்டு போக வேண்டியது, அங்க பிள்ளைய உண்டாக்க வேண்டியது. இன்னும் என்ன பண்ணுவான்னு ஆள் கண்டா. இங்க இருக்கிற முட்டாளு இந்த சூத்தர்னா தேவடியா போனா இருந்துட்டு இந்த கல்லுல மண்ணுல போய் இடிச்சுக்கிட்டு கோயில் குளத்துல முட்டிக்கிட்டு மட பசங்களா இருக்கிற வரைக்கும் இவங்களுக்கு ஒன்றும் புரியுது இல்லை. அவன் இவையெல்லாம் குறைச்சிக்கிட்டான், அறிவுக்கு தாராளமா இடம் கொடுத்தான். புதுசு புதுசா புதுசு புதுசா காண்றான்.